ஒரு இனத்தில் பண்புகள் தலைமுறைகளாக எப்படி மாறுகின்றன என்பது ஒரு முக்கிய கேள்வி. இந்த மாற்றத்தை அளவிட ஒரு அடிப்படை கருத்து உள்ளது. அதுதான் ஹார்டி–வைன்பெர்க் கோட்பாடு. ஒரு இனத்தில் மாற்றம் ஏற்படாத நிலை இருந்தால் மரபணு அதிர்வு மாறாது என்று இந்த கோட்பாடு கூறுகிறது. அதாவது, இனப்பெருக்கம் சீராக நடந்தால், பெரிய இடமாற்றம் இல்லையெனில், இயற்கை தேர்வு செயல்படவில்லை என்றால் மரபணு விகிதம் நிலையாக இருக்கும். ஆனால் உண்மையான இயற்கையில் இந்த நிலை அரிது. மாற்றங்கள் நிகழ்கின்றன. இடமாற்றம், மரபணு சிதைவு, இயற்கை தேர்வு, சீரற்ற இனப்பெருக்கம் இவை மரபணு அதிர்வை மாற்றுகின்றன. இந்த மாற்றமே பரிணாமத்தின் அடையாளம். அதனால் ஹார்டி–வைன்பெர்க் ஒரு விதி அல்ல, பரிணாமத்தை அளவிடும் ஒரு அளவுகோல்.